Maya உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, இதுக்கு மேல ஒன்னும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அர்ச்சனா அவங்க பதிலடி கொடுக்கிற மாதிரி என்ன விஷயம் பண்ணிருக்காங்கன்னு தெரியுமா? சீசன் 8 நடந்துகிட்டு இருக்கும்போது சீசன் 7ல இருக்க சம்பந்தமே இல்லாத இவங்க ஏன் சண்டை கட்டிக்கிறாங்க அப்படின்னு தான் தோணுச்சு. இன்னொரு பக்கம் ரஞ்சித் அவர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாரு. அவருக்கு எவ்வளவு கோடி சம்பளம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் 7 முழுக்கவே சண்டை சண்டையா தான் இருந்துச்சு. ஆனா மக்கள் வந்து கோபத்தோடவே அந்த நிகழ்ச்சியை பார்த்தாங்கன்னு சொல்லலாம். சீசன் 8 இப்ப கடைசியில தான் வந்து சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. அந்த வகையில சீசன் 7ஓட பிரச்சனை இன்னுமே தீர்ந்த பாடு இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த வகையில மாயா அவங்க ஒரு போஸ்ட் வந்து பதிவிட்டு இருந்தாங்க. அதுல போன சீசன்ல வேற ஒரு நபரோட, அதாவது ஒரு போட்டியாளரோட பிஆர் டீம் அவங்க எல்லாம் வச்சிருந்தாங்க. அந்த பிஆர் குழுனால வந்து பெரிய மிரட்டல்கள் எல்லாம் நாங்க சந்திச்சோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுல மாயா அவங்க தெரிவிச்ச இன்னொரு போட்டியாளர் அர்ச்சனா அவங்கள தான் அப்படின்னு சொல்லி இதுக்கு மறைமுகமா தான் மாயா பேசியிருக்காங்கன்னு எல்லாருமே இதுக்கு பதில் கொடுக்கிற நிலையில அர்ச்சனா அவங்க நேரடியா ஒரு பதிலை மாயாக்கு கொடுத்தாங்க. மாயா வந்து நான் உங்களோட எப்பதிவை பார்த்தேன், உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் நடந்ததை நினைச்சு அனுதாபப்படுறேன். உங்களோட பதிவுல கடந்த சீசன்ல யாரோ ஒருத்தரோட பிஆர் ஸ்டண்ட் என் குடும்பத்தையும் விட்டு வைக்கல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியும், நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும், இந்த நேரத்துல சந்தர்ப்பவாதியா நடந்து கொள்வதை காட்டிலும் நீங்க எனக்கு பக்கபலமா இருக்கலாம், அதே நேரத்துல செடி வாடி போச்சுன்னா சொல்லு வந்து தண்ணி ஊத்திட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி பதிவுகளை எல்லாம் தயவு செஞ்சு தவிர்த்துடுங்க அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா அவங்க சொல்ல, அதுக்கு திருப்பி பதிலடி கொடுத்த மாயா அவங்க, அதாவது யாருனே தெரியாத ரெண்டு பேர் போன சீசன்ல என்ன வந்துட்டு இந்த மாதிரி கால் பண்ணி எல்லாம் எங்ககிட்ட இப்படி எல்லாம் பேசினாங்க, எனக்கு நடந்த விஷயத்த வந்து நான் சொன்னேன், நீங்க தான் இந்த பதிவை தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு நடந்த விஷயத்துல நான் உங்களுக்கு ஆதரவா தான் இருக்கேன், என்னோட அனுபவத்தை பகிர நினைச்ச அவ்வளவுதாங்க அப்படிங்கிற மாதிரி மாயா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. சீசன் 8 போயிட்டு இருக்கும் போது சீசன் 7ஓட பிரச்சனைகளை ஏன் உள்ள கொண்டு வராங்க அப்படிங்கிறது தெரியல. இப்படி இன்னொரு பக்கம் ரஞ்சித் அவர் பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாரு. அந்த வகையில 75 நாட்களை கடந்து விட்ட நிலையில பிக் பாஸ் வீட்டுல அடிதடி தகராறுன்னு இப்ப சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த முறை குறைவான வாக்குகள் வந்ததுனால அவர் வந்து வெளியே வந்திருக்காரு. ரஞ்சித் அவருக்கு பிக் பாஸ் வீட்டுல ஒரு நாளைக்கு 50,000 பக்கம் வந்து சம்பளமா வழங்க பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தாங்களாம். அதுபடி அவரு வீட்டுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75 நாட்கள் பக்கம் வந்து வீட்டுக்குள்ள இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட 37 லட்சம் வரைக்குமே அவருக்கு சம்பளம் கொடுத்திருக்காங்கன்னு ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ரஞ்சித் வீட்டுல சிறப்பா விளையாடல, நடிக்கிறார் அப்படின்னு எல்லாம் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை அவர் மேல வச்சாங்க. ஆனா அவர் வந்து அவரோட சைடு கரெக்டா தான் விளையாண்டாரு. கடைசி வரைக்கும் வந்து மக்களுக்கும் பிடிச்ச மாதிரி தான் இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய மனைவி பிரியாராமன் அவங்க வெளியில இருந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க.
ரஞ்சித் அவரு இப்ப பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாரு. கண்டிப்பா முதல் வீடியோவை சீக்கிரமா பதிவிடுவாரு அப்படின்னு ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய கேள்விகளை அவர்கிட்ட கேட்கறதுக்காக. இவங்க எல்லாருமே திருப்பி ஃபைனலுக்கு மறுபடியும் வீட்டுக்குள்ள வருவாங்க. இனிமே போட்டி சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் 8 வந்து ஃபைனலுக்கு வந்துருச்சுங்க. இவ்வளோ சீக்கிரம் முடியும்னு நினைக்கவே இல்லை. இந்த முறை இந்த நிகழ்ச்சி எப்படி இருந்துச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.